தமிழகத்தின் தென்கோடியில் உள்ளது ராமநாதபுரம் ராமன் சீதையை நீக்க இவ்விடம் வந்தமையால் இப்பெயர் பெற்றது பாண்டியன் சோழன் என பல்வேறு மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் ஆட்சியில் ஆங்கிலேயர்களால் கைப்பற்றப்பட்டது எதிர்த்து வீர பாண்டிய கட்டபொம்மன் கிஸ்தி திரை வரி வட்டி என வீர வசனம் பேசிய இடம் இவ்வரண்மனை தான் வேலுநாட்சியார் மருது சகோதரர்கள் என முதல் இந்திய சுதந்திர போருக்கு வித்திட்ட இடம் இவ்விடம் தான் இத்தகைய ராமநாதபுரம் மேலும் சில சிறப்பம்சங்களை கொண்டது பாண்டிய மன்னரால் மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு கட்டப்பட்டது உத்ரோ சமங்கை கோவில் இது சிறப்பு மிக்கதாகவும் பல மர்மங்களை உள்ளடக்கியதாகவும் உள்ளது பல பக்தி பாடல்களை பல ஆண்டுகள் தவம் மேற்கொண்டு சமாதி எய்திய இடம் ராமநாதபுரம் உலக அரங்கில் இந்து மதத்தின் புகழை தன் சொற்பொழிவால் நிலைநிறுத்திய விவேகானந்தர் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு இலங்கை மார்க்கமாக வந்த இடம் ராமநாதபுரம் பெற்ற சிகாகோ பயணத்திற்கு உதவியதே ராமநாதபுரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட கீழக்கரை ஜிம்மா பள்ளி இந்தியாவின் முதன் முதலில் கட்டப்பட்டது என்ற சிறப்பினையும் மேலும் உலகிலேயே நான்காவது பழமையான மசூதி என்ற பெருமையினையும் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது இஸ்லாமியர்களுக்கான சீரா புராணத்தை ஏற்ற உமரு புலவருக்கு உதவிய வல்லல் சீதக்காதி பிறந்த இடம் கீழக்கரைதான் இலங்கையுடன் கடல் வாணிபம் புரிய தனுஷ்கோடி சிறந்த துறைமுகமாக விளங்கியது இங்குதான் வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் கூடும் ஒரே இடம் எனும் புகழ் பெற்றது இத்தகு தனுஷ்கோடி புயலால் அழிக்கப்பட்டது ஆனால் அதன் புகழ் இன்றும் அழிக்கப்படவில்லை இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க ராமநாதபுரம் மேலும் பல சிறப்புகளை கொண்டுள்ளது அவற்றினும் மேலாக கடற்போக்குவரத்து ரயில் போக்குவரத்து சாலை போக்குவரத்து என மூன்றும் ஒரே இடத்தில் சந்திக்கும் இடம் ராமநாதபுரம் பாம்பன் பாலம் இத்தகு பாலம் இந்தியாவிலே முதன் முதலில் கட்டப்பட்ட கடற்பாலம் என்ற சிறப்பினை உடையது இந்தியாவிலேயே பழமையான இருநூற்றாண்டுகளை கடந்து இன்றும் பல மாணவர்களுக்கு வழிகாட்டும் ராமநாதபுரம் மேல்நிலை பள்ளி இந்திய அணுவியல் தந்தையான ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் பயின்ற பள்ளி எனும் பெருமையுடையது மண்ணின் மாந்தர்கள் மறையலாம் மனதின் ஆன்மீகம் மறையலாம் விண்ணின் விண்மினிகள் கூட மறையலாம் மண்ணால் மூடி மறைக்கப்பட்டாலும் எங்கள் புகழ் மண்ணை விட்டு மறைந்திடுமா